Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதை கூட தெரிந்து கொள்வோம். இன்னைக்கும் தெரிந்து கொள்வோம்ல நிறைய தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். இருக்கஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு octopus இருக்குங்க. இதோடைய சைஸே ஒரு காயின் சைஸ் தான் இருக்கும். ஆனா very dangerous and very venomous அப்படின்னு சொல்றாங்க. ஆஸ்திரேலியா கோஸ்ட் பகுதியில தான் இந்த மாதிரியான ஜெல்லி ஃபிஷ்ஷை நீங்க பார்க்க முடியும். அதுவும் ரொம்ப ரேரா தான். இது மட்டும் கடிச்சதுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்னா பாம்பு கடிச்சா எவ்வளவு ஃபாஸ்டா போகும், அதை விட ட்ரிபிள் மடங்கு ஃபாஸ்டா பாய்சன் நம்மளுடைய பாடிக்குள்ள பரவும்னு சொல்றாங்க. ஜெர்மனில மார்ச் டுவெண்ட்டியத் தான் ஸ்னோமேன் பர்னிங் டே அப்படின்னு செலிப்ரேட் பண்றாங்க. இது எதுக்குன்னா, நம்ம எப்பவுமே பனி பெய்யும் போது ஒரு ஆசையெல்லாம் இருக்கும் இல்லையா, நமக்கு அப்படியே ஸ்னோமேன் கட்டணும். அதே மாதிரி ஜெர்மனில இருக்கக்கூடிய எல்லாருமே வீட்டு வாசல்லேயே ஸ்னோமேன் அழகா கட்டி வச்சிருப்பாங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு. அப்படிப்பட்ட அந்த ஸ்னோமேனை ஒரு கட்டத்துக்கு அப்புறமா அதை எரிச்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு எந்த ஒரு வன்முறை அப்படின்ற விஷயமும் காரணம் கிடையாது. அதுக்கப்புறமா அதே உருகி போயிடும் இல்லையா, அதனால குழந்தைங்கள்லாம் இருக்கும் போது அப்படியே விளையாட்டுக்காக நம்ம உருகணும்னா அதெல்லாம் வந்து காம்ப்ரமைஸ் ஆயிடும், அதுக்காக அடம் பிடிக்காது அப்படின்றதுக்காக இந்த ஒரு விஷயத்த கொண்டு வந்தாங்க. அப்படியே இப்போ வரைக்கும் அதை செலிப்ரேட் பண்ணிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. நைன்டீன் நைன்டீன்ல நியூசிலாந்துல சூனியக்காரங்களா இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் அஃபீஷியலான சூனியக்காரங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கண்ட்ரியில அப்பதான் அறிமுகப்படுத்திருக்காங்க. அப்போ பிரைம் மினிஸ்டர் இருந்தவங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒரு விசார்டுங்க. உடனே அவங்க சூனியக்காரியா இருந்தாலும் அவங்களெல்லாம் அஃபீஷியலா நம்ம கொண்டு வந்தாதான் மக்களோட மக்களா எல்லாருமே பழகுவாங்க அப்படின்ற காரணத்துக்காக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதா சொல்றாங்க. உங்களுடைய டேஸ்ட்ல எயிட்டி பர்சன்ட் ஆஃப் டேஸ்ட் நீங்க ஸ்மெல் பண்றதை வச்சுதான் கணிக்கப்படுது. அதனால உங்க நோஸை நல்லா க்ளோஸ் பண்ணிட்டு ஆப்பிள், ஆனியன், பொட்டேட்டோ இந்த மூணையுமே நீங்க கடிச்சீங்கன்னா நோஸை க்ளோஸ் பண்ணிட்டு எல்லாமே ஒரே டேஸ்ட்ல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் இன்னும் டேஸ்ட் பண்ணல, நீங்க வேணா ட்ரை பண்ணுங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. போலாண்ட்ல ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி இருக்கு. அவங்க என்ன பண்றாங்க, இந்த தட்டு அண்ட் அந்த டம்ளர் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் கோதுமையிலேயே தயாரிக்கிறாங்களா. ஸோ இப்படி என்னன்னா, நீங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா உங்க தட்டையும் சேர்த்து சாப்பிடலாம், அது செரிமானம் ஆகும், அது சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தாலும் இந்த இனிஷியேஷன் எடுத்ததுக்கு அப்புறமா அது யாரையுமே பெருசா கன்சிடர் பண்ணல. பிளேட்டுனா அது பிளேட்டா தான் இருக்கணும், அதையும் சேர்த்து சாப்பிட்ற மாதிரி இருந்தா ஃபன்னுக்கு வேணா நல்லா இருக்கும், பட் அது எப்படிப்பா அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் அந்த டைம்ல அது ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டரா தான் இருந்திருக்கு. செகண்ட் வேர்ல்டு வார்க்கு அப்புறம் தான் நியூட்ரலா அப்படின்ற ஒரு விஷயமே உள்ள இறங்கியிருக்கு. அண்ட் இதுல முக்கியமான காரணம் என்னன்னா, செகண்ட் வேர்ல்டு வாருக்கு முன்னாடி வரைக்கும் சாக்லேட்டோடைய ரேட் எல்லாம் பயங்கர அதிகமா இருக்கும். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாக ஆரம்பிச்சது. எல்லாராலையும் எல்லா குழந்தைங்களுக்குமே சாக்லேட் அஃபோர்ட் பண்றது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையா இருந்தது. திடீர்னு மாறினதுனால பேசாம குழந்தைகள் சாப்பிட்ற மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான விஷயத்தை உருவாக்கலாம்னு சொல்லி தான் நியூட்ரலா அப்படின்ற ஒரு விஷயத்தையே கொண்டு வந்தாங்க. அண்ட் இப்போ வரைக்கும் அது ஒரு சக்சஸ்ஃபுல்லான பிராண்டாவும் இருக்கு, குழந்தைகள் விரும்பி சாப்பிட்றதாவும் இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கான்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.